வந்தே மாதரம். நாம் தமிழர் சீமான் அண்ணாமலைக்கு சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் கட்சி சின்னத்தை முடக்குனது அண்ணாமலை தானே. அதனால் ராமர் கோயிலுக்கு வந்து நீ சத்தியம் பண்ணு, நானும் சத்தியம் பண்ணுறேன், நீ தானே பெரிய கடவுள், ஆ இவன்னு ஏதோ உளறாரு. <laughs> நாம் தமிழர் சீமான், நீங்கள் நாம் தமிழர் தானே, நாம் தமிழர், தமிழருக்காகவே தானே உயிர் வாழ்கிறீங்க. ஒரே ஒரு நான் உங்கள்கிட்ட நேருக்கு நேர் நான் சவால் விட்றேன். சமீபத்தில் போன டிசம்பர் மாதம் இத்தாலி பிரைம் மினிஸ்டர், இந்திய பிரைம் மினிஸ்டர் ரெண்டு பேர் படத்தையும் போட்டு சுப்பிரமணிய சாமி, we are already having one Italian lady, she dispatched her husband, she dispatched her husband அப்படின்னு போட்டு we don't one more lady அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. அது உங்கள் கண்டிப்பாக நாம் தமிழர்கள் பார்வைக்கு வந்திருக்கணும். தைரியமாக நீங்கள் சொந்த இப்போது அரசியல் காலத்தில் நிற்கிறீங்க, 39 தொகுதியில் ஆள் நிப்பாட்டிட்டீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? ஏய் சந்திராசாமி ஏன் பிடிக்கவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க. ஜென்ம ஜென்மத்துக்கு கேட்க மாட்டீங்க. இப்போ சுப்பிரமணிய சாமி இப்படி சொல்லியிருக்காரு. ஐயர் பார்ப்பனர், சனாதன தர்மவாதி அவர் சொல்லியிருக்காரு, we are having already Italian lady who dispatched her husband, who dispatched her husband அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னடா அர்த்தம் சுப்பிரமணிய சாமி? ராஜீவை கொன்னது சோனியாவா அப்படின்னு ஒரு முரட்டுத்தனமாக ஒரு கேள்வி கேளுங்க. அப்புறம் இலங்கையில் ஈழத்தமிழனை அழிக்கிறதுக்கு சோனியா துணை போனால அது என்ன? அந்த சோனியாவை சும்மா விடலாமா? ஒரு சோனியை கொண்டுட்டு ஈழத்தமிழினத்தையும் அழிப்பாளாவா? 2004 பிப்ரவரியில் சோனியா ஆள் அனுப்பிச்சு பிரபாகரன், விடுதலை புலி பிரபாகரன் தலைவரை பார்த்துருக்கான் அப்படின்னு துக்ளக்கில் 2022 செய்தி வந்திருக்கு. ஏன் பார்த்தாய், ஏன் பார்த்தாய் சோனியா அப்படின்னு சோனியாவை பார்த்து சந்திராசாமி வார்த்தை கேளும். ஏன் 2004 ஆள் அனுப்பிச்சு பார்த்தேன்னு கேளும். இனப்படுகொலைக்கு கொலை காரணமாக இருந்த நீ ஏன் என்ன அப்படின்னு எதிரும். எல்லாம் 39 தொகுதியிலும் ஜெயிச்சிடலாம். அப்புறம் சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காருல்ல டெஸ்பேச்சர் ஹஸ்பண்ட், அதுக்கு என்னன்னு அர்த்தத்தை கேளும். அதை விட்டுட்டு சும்மா ஒரே ரெண்டு கேள்வி, இவ்வளோ பெரிய கேள்வியெல்லாம் கேட்கட்டுமா அண்ணாமலைக்கிட்ட? அது அண்ணாமலைக்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து நான் சவால் விட்றேன். இந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி சொன்னது அந்த மாதிரி சமாச்சாரத்தெலாம் தயவுசெய்து நாம் தமிழர் சீமான் அவர்களை எடுத்து விடுங்க. அந்த ஈழத்தமிழ் அழிஞ்சு போச்சிங்களா, அவங்களோட ஆன்மா சாந்தி அடையட்டும். தயவுசெய்து அதை எடுத்து விடுங்க. இப்படிக்கு ஸ்ரீபெரும்புதூர் வேட்பாளர் ஜே மோகன்ராஜ், சின்னம் பச்சை மிளகாய், சின்னம் பச்சை மிளகாய். நான் வந்து டம்மி பீஸ் கிடையாது உங்களை மாதிரி. ஒரே ஒரு பொதுநல வழக்கு மூலமாக 2011 தமிழக மீனவர்களை சுட்டுக் கொள்வதை நிறுத்தியவன். அதானா? தமிழக மீனவர்களை எங்கே வேணாலும் சவால், யார்கிட்ட வேணாலும் சவால், நரேந்திர மோடிகிட்ட கூட சவால் விட்றேன் நான். 2011க்கு பிறகு மீனவர்களை கொக்கு குருவி போல் சுட்டுக் கொள்வதை நிறுத்தியது நான் தான், அடியேன் தான். ஸ்ரீபெரும்புதூர் வேட்பாளர் ஜே மோகன்ராஜ், சின்னம் பச்சை சின்னம், பச்சை மிளகாய். மறவாமல் நீங்கள் வாக்களித்து என்னை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புங்க. அப்புறம் பாருங்கள் கலக்கிற கலக்கலை. <laughs> பார்லிமெண்ட்டே கலங்கும், இந்தியாவே கலங்கும், ஏன் உலகமே கலங்கும். இந்த மறவாமல் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பச்சை மிளகாய். உங்கள் வேட்பாளர் மோகன்ராஜ், தொகுதி ஸ்ரீபெரும்புதூர். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.